மாதா சீதை எப்படி இறந்தார்கள் என்று தெரியுமா? ராமர் அயோத்திக்கு ராஜாவா வந்த பிறகு சீதை கர்ப்பமா இருந்தாங்க. ஆனா மக்கள் சீதையோட கற்பு பத்தி சந்தேகப்பட்டு பேசினதால ராமர் மனசு வேதனையோடு சீதைய காட்டுக்கு அனுப்பி வச்சார், வால்மீகி ஆசிரமத்துல. அங்க வால்மீகி முனிவர் ஆசிரமத்துல லவகுசன் பிறந்தாங்க. பல வருஷம் கழிச்சு ராமர் அஸ்வமேத யாகம் பண்ணும்போது லவகுசன் வந்து ராமாயணம் பாடினாங்க. அப்பதான் ராமருக்கு சீதையும் குழந்தைகளும் வால்மீகி ஆசிரமத்துல இருக்காங்கன்னு தெரியுது. ராமர் சீதைய திரும்ப அழைக்க சொன்னாரு. ஆனா சீதை, நான் ஏற்கனவே ஒரு தடவை அக்னி பிரீட்ச பண்ணிட்டேன், இனி மக்கள் முன்னாடி என் கற்பை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி பூமாதேவியை, தன் தாயை அழைச்சாங்க. உடனே பூமி பிளந்து பொற்கட்டிலோட பூமாதேவி வந்து சீதையை அணைச்சு பூமிக்குள்ளேயே கொண்டு போயிட்டாங்க. அதாவது சீதை இறந்தது இல்லை, அவள் தன் தாயான பூமாதேவியோடு மறுபடி ஒன்றிணைந்தாங்க. இதுதான் வால்மீகி ராமாயணத்தோட அதிகாரப்பூர்வமான முடிவு. சில புராணங்கள் அல்லது நாட்டுப்புறக் கதைகள்ல வேற மாதிரி சொல்வாங்க. ஆனா அசல் ராமாயணத்துல சீதை இப்படிதான் மறைந்தாங்க.